வணக்கங்க. நமக்கெல்லாம் ஆடு மாடு வளர்க்க ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து தீவன பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீவன பிரச்சனை சமாளிக்க ஒரு புல்லு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த புல்லோட பேர் வந்து கொழுக்கட்டை புல்லு. இந்த புல்லு பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறைக்கு நல்லா புல்லாக இருக்கும், அறுத்தும் போட்டுக்கலாம். இந்த புல்லு வந்து மானாவாரியாக தான் மேக்ஸிமம் எல்லா பக்கம் பயிரிடுவாங்க. நம்ம வந்து நீர் பாய்ச்சற பூமியிலும் நம்ம பயிர் பண்ணிக்கலாம். நீர் பாய்ச்சற பூமியில் நீங்கள் பயிர் பண்ணுனீங்க அப்படின்னா இதனுடைய ஹைட்டு வந்து ஒரு ரெண்டு டு ரெண்டரை அடி வரைக்கும் நல்லா ஹைட்டாக வளருங்க. இதுவே இல்லைங்க என்னால் தண்ணியெல்லாம் பாய்ச்ச முடியாது, தண்ணி பாயாத பூமி, தண்ணியே அங்கே போகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த புல்லு விதையை வாங்கி தூவி விட்டிங்கன்னா போதும். அது மா மழை பெய்யுது அப்படின்னா அது வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். முளைச்சதுக்கப்புறமா உங்கள் நீங்கள் வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் க கழித்த பிறகு நீங்கள் வந்து ஆடு மாடை உள்ளே விட்டு மேய்ச்சிக்கலாம். நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும் நீங்கள் வந்து விதை வாங்கி தூவுற மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி இல்லாமல் அந்த செடி செத்து போனால் கூட உங்களுக்கு திரும்ப ஒரு மழை பெஞ்சுச்சுன்னா அப்படின்னா முளைக்க ஆரம்பிச்சிடும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இதுக்கு உள்ளே வந்து கிழங்குன்னு சொல்லி ஒரு இருக்குமா, அந்த கொழுக்கட்டை புல்லோட கிழங்கு வந்து உள்ளே இருக்கும். அது வந்து தண்ணி பட்டதுமே முளைக்க ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு ஆடு மாடு கோழி எல்லாமே விரும்பி சாப்பிடும். இந்த விதை வேணுன்னா நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.